அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றி நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். என்னென்ன வழக்குகள் எங்கெங்கே பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லி தான் நம்ம வந்து இதில் வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நடந்த ஒரு மிக முக்கியமான வழக்கு மதுரை நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2 உடைய வழக்கு ஒன்று நேற்று நடந்திருக்கு, ஹியரிங் போயிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான வழக்குகள் பதிவாயிருக்கு. ஒன்று வந்து சென்னை ஹைகோர்ட்லேயும் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி மதுரை ஹைகோர்ட்லேயும் சில பேர் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த சென்னை ஹைகோர்ட்டில் 62 பேர் ஒரு டீமாக சேர்ந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்கில் தான் ஜட்ஜ்மெண்ட் வந்து வெளியாகிருக்கு. அதில் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மதுரையில் ஒரு 8 பேர் சேர்ந்து அவங்க ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ் தான் ஜட்ஜ்மெண்ட் இன்னும் வரலை, கேஸ் பெண்டிங்காக இருக்குது. இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ ஒரே வழக்குக்கு மெட்ராஸில் ஒரு தரப்பினரும் கேஸ் போட்டிருக்காங்க. மெட்ராஸில் உள்ள கோர்ட்டில் கேஸ் போட்டவங்க எண்ணிக்கை வந்து 62 மெம்பர்ஸு. அந்த வழக்கில் தான் ஜட்ஜ்மெண்ட்டு வந்துருச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டு படி தான் TNPSC ஒரு ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்க மூலமாக சில குறைகளை கேட்டு வச்சுருந்தாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டு உடைய இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க டயத்தில் அது குறித்து எந்த விதமான முறையான இந்த ஒரு அறிவிப்பு வராத, TNPSC announce பண்ணாத சமயத்தில் சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் போய் இந்த வழக்கை வந்து கன்சிடர் பண்ணி அது குறித்து சில இதை வந்து அவங்க அந்த சென்னை ஹைகோர்ட் அளித்த ஜட்ஜ்மெண்ட்டில் உள்ள சில இதை வந்து நிப்பாட்டி வைக்கணும்னு சொல்லி அவங்க டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கினுடைய இதெல்லாம் நம்ம வந்து ப்ரீவியஸாக வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து நடந்து முடிந்தது. ஸோ அதே மாதிரி இந்த எப்படி சென்னையில் இந்த வழக்கு போட்டு ஒரு ஹியரிங் வந்துச்சோ, தீர்ப்பு வந்துச்சோ, அதே மாதிரி மதுரையில் வந்து அவங்க போட்ட கேஸுக்காக அதை வந்து அதுதான் இப்போ வந்து அந்த ஹியரிங் தான் நேற்று நடந்திருக்கு. இந்த மதுரை ஹைகோர்ட்டில் வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டு வந்து சென்னை ஹைகோர்ட்டில் உள்ள ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி வருமா, இல்லை இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டில், டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இந்த சென்னை ஹைகோர்ட்டில் வெளியான ஜட்ஜ்மெண்ட்டை தான் அவங்க லிங்க் பண்ணி அங்கே போட்டிருக்காங்களே தவிர மதுரை ஹைகோர்ட்டில் உள்ள கோர்ட்டை வந்து கேஸை வந்து அவங்க லிங்க் பண்ணலை. அதனால் இது வந்து எந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் வரும் மதுரை ஹைகோர்ட்டில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதான் நேற்று நடந்த ஒரு முக்கியமான வழக்கு விவாதம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வழக்கு ஒரு எக்ஸாமு, ரெண்டு விதமான வெவ்வேறு வழக்கு இருக்குது. ஒரு வழக்கில் தீர்ப்பு வந்துச்சுன்னா இன்னொரு வழக்கில் இது பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுலேயும் ஜட்ஜ்மெண்ட் என்ன வருதோ அதை பார்ப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, சென்னை ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு நடந்து தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்புப்படி TNPSC ஒரு நோடல் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்க வந்து ப்ராக்ரஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு படி அவங்க ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கடுத்து என்ன ஸ்டெப் எடுத்தாங்க, என்ன மாதிரி பண்ணாங்கன்னு எந்த விதமான அறிவிப்புமே வர்றதுக்கு முன்னாலேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் போய் இவங்க வழக்கை பதிவு பண்ணி அது வந்து அந்த வழக்கு வந்து ஹியரிங் வந்து அவங்க சில ஹியரிங் அவங்க சில அந்த ஹியரிங்கில் அவங்க சில TNPSCக்கு ஒரு சில இது கொடுத்துருக்காங்க அறிவுரைகள். ஸோ அதுவும் அந்த சூழ்நிலையில் இந்த மதுரையில் உள்ள ஜட்ஜ்மெண்ட், மதுரையில் உள்ள இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸோடைய லிங்கையோ ஹிஸ்ட்ரி எதுவுமே அங்கே சென்னையில் மென்ஷன் பண்ணலை. ஸோ அதனால் இந்த மதுரை ஹைகோர்ட்டில் உள்ள மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டு எந்த மாதிரி வரும், அது சென்னை ஹைகோர்ட்டில் உள்ள ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி வருமா, இல்லை இவங்க புதுசாக ஏதாவது ஒரு இதை சொல்கிறாங்களா, இந்த ரெண்டும் இது பண்ணி சென்னை டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். எதுவுமே தெரியலை. ஆனால் நம்ம வந்து இன்னொன்று என்னென்னா, எது எப்படி நடந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய எக்ஸாமுடைய ரிசல்ட்டை தாமதிக்காமல் அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அது எந்த அளவுக்கு பூர்த்தியாகும் அப்படின்னு நமக்கு தெரியலை. ஏன் அப்படின்னா பலவிதமான வழக்குகள் இருக்குது, பலவிதமான அதனுடைய ப்ராசஸில் பெண்டிங்காக இருக்குது. ஸோ அதனால் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு மிக விரைவில் முடிஞ்சால் தான் அது வந்து நல்லாயிருக்கும். இதை நம்பி இருக்கக்கூடிய ஒரு 6 வருடங்கள் 7 வருடம் ஆயிடுச்சு இந்த எக்ஸாம் ரிசல்ட் இன்னும் வர்றதுக்கு. ஸோ அது இனிமேலும் தாமதிக்கக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய இது. So motor vehicle inspector grade 2வை பற்றி இந்த வழக்கை பற்றி என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கமெண்ட்டில் ஒரு நண்பர் கேட்டே இருக்கார். ஸோ அவருக்கான ஒரு நல்ல பதிவு தான் இது. அடுத்து எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக ப்ராப்பராக அப்லோடு பண்ணலாம். Thank you.